ஓம் நம சிவாய. நான் கொழும்புல இருந்து வந்திருக்கிறேன் இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு. நேற்றும் இன்றைக்கும் என்ன காப்பு, திங்கட்கிழமை காலையில கும்பாபிஷேகம். உண்மையில இது ஒரு அற்புதமான கோயில். வாலையம்மன் தான் இந்த கோயிலுக்கு சொல்லுவாங்க. ஆனா அம்பாள் வந்து பாலாம்பிகை திரிபுர சுந்தரி. ஒரு அருமையான தலம் இது. நான் தேவாரம் பாட தான் வந்திருக்கிறேன் இந்த கோயிலுக்கு. உண்மையில சொல்ல போனால் அந்த அம்பாள்ட அருள் இந்த அனைவருக்கும் கிடைக்க வேணும். ரொம்ப காலமாக நாங்கள் இந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்ய வேணும்னு தவம் இருந்தோம். எத்தனையோ பேருக்கு சொல்லி இது ஒரு 15 வருஷமா தவம் செஞ்ச கோயில் இது. அதனால எல்லாரும் சூழ்ந்திருக்கிற மக்களும் சந்தோஷமா இருக்கணும். திருச்சிற்றம்பலம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்ல நகெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. உண்மையில் அம்பாள்ட பாடல்கள் எல்லாம் அபிராமி பட்டர் பாடின 100 பாடல்கள்ல இதுவும் ஒரு நல்ல அருமையான பாடல். அதனால அம்பாள் தான் எல்லாமே. ஓம் நம சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஓம் நம சிவாய.
மற்ற இந்த கோயிலை பற்றி என்னமா இருக்கு? கோயிலை உள்ளுக்குள்ள உள்ள கட்டமைப்புகள் வந்து என்னமா இருக்கு ஐயா?
ஓம் நம சிவாய. இந்த கோயில் அமைப்பு வந்து உண்மையில ஒரு தமிழ்நாட்டில் உள்ள கோயில் மாதிரி தான் இருக்கு. நல்ல பெரிய கோயிலாக இருக்கிறது யாழ்ப்பாணத்தில். நான் இப்போ நேற்று முந்தால் கூட நினைச்சேன், நைனாத்தீவு அம்பாள் மாதிரி, நாகபூசணி அம்பாள் மாதிரியே இந்த பாலாம்பிகை திரிபுர சுந்தரி இருக்கிறார். எதிர்காலத்தில் இன்னும் 10, 20, 50, 100 வருஷத்துக்கு பிறகு இந்த கோயில் நல்ல பிரசித்தமாக வரும். ஏன்னா மக்கள் இந்த கோயிலுக்கு வர வர அவங்களுக்கு அற்புதங்கள் நடக்க நடக்க உண்மையை நம்பி வருவா அம்பாள். நன்றி. ஓம் நம சிவாய.